டிசம்பர் மூணு நம்ம வீரா சீரியல் நடந்த ஒரு அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கேட்கலாம். வீட்டில் எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு ராகவன் வந்து கார்த்திகிட்ட போய் கேட்குறாரு, எதுக்குடா வந்துட்டு கண்மணியை திட்டினியாமே, அவள் வந்து சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவ, பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி நீ எதுக்குடா கேட்டியாமே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கப்ப நம்ம வீரா வந்து டக்குன்னு உள்ளே என்ட்ராகிறாங்க. என்ட்ராகி ராகவனை பார்த்து கேட்குறாங்க, அவர் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ சொல்லியிருக்காரு, நீங்கள் பெரியவங்க தானே, உங்கள் இந்த வீட்டில் உங்கள் அப்பாவுக்கு அடுத்து நீங்கள் தானே, நீங்கள் வந்துட்டு பொறுமையாக எதாக இருந்தாலும் கேளுங்க, உங்கள் அப்பாகிட்ட சொல்லியிருந்தா இப்படி தான் அவசரப்பட்டிருப்பாங்களா, எவ்வளோ பொறுமையாக எப்படி எப்படி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அந்த விதத்தில் கரெக்டாக சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா கேட்டோன்னே, உனக்கு என்ன இதை இதை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வீரா கிட்ட கோவப்படுறாரு. அதுக்கு தான் ராமச்சந்திரன் வந்து வீரா சொன்னது சரிதானடா, அவள் கரெக்டாக தானே சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அப்பா உங்களுக்கு தெரியாதுப்பா, இதே வீரா வந்து கார்த்தி திட்டியிருந்தானா நீங்கள் நேரம் அவனை அடிச்சிருப்பீங்க, நான் வந்து பொறுமையாக கேட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராகவன் சொல்லிகிட்ருக்காரு. உடனே ராமச்சந்திரன் கண்மணிக்கிட்ட கேட்குறாரு, என்ன நடந்துச்சுன்னு நீயாவது சொல்லுமா, என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங் இல்லை அங்கிள், உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் வந்துட்டு அதிகமாக எதுவும் தெரியாது, நீங்கள் மாமாவோட பணத்தை எடுத்து தான் நிறையா செலவு பண்ணிகிட்ருக்கீங்க, உங்கள் நீங்கள் உங்கள் பாக்கெட் மணி உங்களோட அமௌண்ட்லேருந்து நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லி சொன்னேன். அதுக்கு போய்ட்டு அவர் கோவப்பட்டு என்னை ரொம்ப திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாரு, எடுத்தனோட நான் என்ன பெரிய கோட்டையாடா கட்டிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தானடா நான் வந்துட்டு ஒரு லெவலுக்கு வந்தேன், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டாதான்டா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்காரு. நீ வந்து ஃபாரின்லாம் படிச்சுட்டு வந்திருக்க, உனக்கு வந்து படிப்பு இருக்கும், பட் அதோட அனுபவம் வந்து உனக்கு தெரியாது, நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டா மட்டும்தான் உன்னால் வந்து அந்த பிஸ்னஸ் எப்படி நல்ல வழியில் கொண்டு போகிறதுன்னு உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்வைஸ் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு கடைக்கு வந்துட்டு வேலையை கற்றுக்கோ, அப்புறம் வந்துட்டு நீ தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம கண்மணிக்கிட்டே நீ மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கார்த்திக் வந்து கண்மணிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சாரி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி உடனே இவங்க சொல்கிறாங்க பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி சொல்கிறாங்க. நம்ம வந்துட்டு கூட்டு குடும்பத்தில் இருக்கோம், இந்த மாதிரி ஒரு ரீசனுக்கு எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொல்கிறாரு. சரி நாளைக்கு எல்லாருமே கடைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கார்த்தி நீயும் வந்துடுடா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கண்மணி யோசிக்கிறாங்க, ஐயோ அவனுக்கு ஒரு இது இப்போ போஸ்டிங்கை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி யோசிச்சுட்ருக்காங்க. மறுபடியும் சொல்கிறாங்க, கார்த்திக்கு நீ பர்ச்சேசிங் எல்லாத்தையும் பார்த்துக்கோ, உனக்கு கீழே எல்லாரும் வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாரு அவங்க அப்பா. சரி ஓகே அப்படின்ட்டு சொல்லிட்டு கார்த்தியும் சொல்கிறாரு. அப்பா என்னோட சொ அந்த அது என்னோட கடை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, பரவாயில்லடா ரெண்டு கடையும் மெயின்டைன் பண்ணிக்கோ, நீ எல்லாம் ஃபாரின்லாம் போயிட்டு படிச்சிருக்க, உன்னால் இதை கூட பார்த்துக்க முடியாதா என்ன, நீ வந்து ரெண்டு கடையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்கிறாரு. கார்த்தியும் ஓகேன்னு சொல்கிறாப்புல. அப்புறம் கார்த்தி போயிட்டு சோகமாக நின்றுட்டுருக்க மாதிரி இருக்குது. உடனே மாறன் சொல்லிட்டு ஏன் சோகமாக இருக்கீங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இது அதுக்கப்புறம் கார்த்திக்கிட்ட மாறன் கொஞ்சம் பேசி அதுக்கப்புறம் ஜாலியாக கொண்டு போயிடறாப்புல. அதுக்கப்புறம் கண்மணி அவங்க மாமனார்கிட்ட கேட்குறாங்க, மாமா அதுக்கு முன்னாடி நானும் வீராவும் தான் அந்த கடையோட எல்லா பொறுப்பையும் பார்த்துட்டு இருந்தோம், இப்போ எல்லாருக்குமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா என்ன செஞ்சாலும் அது நல்லா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நான் அதனால தான்மா வீரா சொன்னதுனால தான் நான் அப்படி பண்ணம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதோட விட்டுறாங்க.
ராகவன் சொல்கிறாரு, கார்த்திக்கு ஒரு பொறுப்பு இருக்கட்டும், அவன் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு கண்மணி சொல்கிறாங்க, நீங்கள் வேறு எதுவுமே புரியாத ஆளாக இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி எல்லா பொறுப்பையும் நீங்கள் தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ ராமச்சந்திரனுக்கு அடுத்து நீங்கள் தான் அப்படின்ற ஒரு பேர் உங்களுக்கு இருந்தது. இப்போ.